வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. நம்ம பேசிகிட்டு இருக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, அநேகமாக ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி அகிலேஷ் சொன்ன அறிவிப்பு, பிரியங்காவுடன் தான் பேசியது என்ன, ராகுல் யாத்திரையில் எப்போது கலந்துக்க போகிறோம், இன்னும் குறிப்பாக இந்த விவசாயிகள் போராட்டம் உத்தரப்பிரதேசத்திலும் பரவிய நிலையில் இன்றைக்கி அங்கே டிராக்டரில் வந்து இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கும்போது ராகுல் காந்தி யாத்திரை ஒரு பக்கம், அகிலேஷ் யாதவ் சொன்ன வார்த்தை, இதையெல்லாம் வைத்து ஏற்கனவே பிஜேபி வந்து போட்டு வைத்திருக்க திட்டம் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை பெரிய அளவுக்கு உடஞ்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். இது இந்தியா கூட்டணிக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமாக இன்றைக்கி அகிலேஷ் யாதவ் சொல்லியிருக்காரு. என்ன விவரம், ஏன் இன்னைக்கு சொன்னார், ஏன் பிரியங்கா காந்தி இத்தனை நாள் இல்லாமல் இன்னைக்கு பேசுகிறாங்க, இதையெல்லாம் வைத்து ஒரு பெரிய ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. ஏன் இந்த வீடியோ முதல்ல முதல்ல முக்கியத்துவம் பெறுதுன்னா, அகிலேஷ் யாதவ் இப்போ வந்து ஒரு வீடியோ விட்டுருக்காரு. அதில் சொல்கிறாரு, காங்கிரஸ் சமாஜ்வாதி கூட்டணி உறுதியாயிடுச்சு அப்படிங்கிறாரு. 2 நாளைக்கு முன்னாடி பெரும்பாலான ஊடகங்கள் போட்ட செய்தி என்னென்னா, யாத்திரைக்கு நான் வரமாட்டேன், ஏன்னா இன்னும் சீட் ஷேரிங் முடியல அப்படிங்கிற மாதிரி சொன்னார். தொடர்ந்து ஸ்மிருதி இரானி வந்து அங்கே இருந்துக்கிட்டு கூட்டம் எங்களுக்கு அதிகமாக வந்திருக்குது, ராகுல் காந்தி என்னோட நிற்க தயாரான்னு சவால்லாம் விட்டுட்டு இருந்தாங்க. சிம்பிளாக புரிஞ்சுக்கணுன்னா, இங்கே வந்து ராகுல் காந்தி வந்து ஒரு கூட்டத்துக்கு வராரு, அவரை பார்த்து இங்கே இருக்கக்கூடிய வந்து எடப்பாடி பழனிசாமியும் எங்களுடன் மோத தயாரா அப்படின்னு கேட்டால் எடப்பாடி பழனிசாமி தான் பெரிய ஆள். அதே ஸ்டாலின் கூட இருந்து, ராகுல் கூட இருந்து ஸ்டாலின் எங்களோட மோத தயாரான களம் வேறு. உத்தரப்பிரதேசத்தில் பொறுத்த சமாஜ்வாதி வெயிட்டான கட்சி. யாத்திரை 2 நாளாக போயிட்டு இருக்குது, சமாஜ்வாதி கட்சி தலைவர் போகாதது மிகப்பெரிய குறை. நம்ம தொடர்ந்து நம்ம பதிவில் கூட சொன்னோம், கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய சமாஜ்வாதி கட்சி, அவர் சொல்கிற காரணம் கூட்டணி இன்னும் முடியலன்னா இந்தியா முழுக்க பார்க்கக்கூடிய மக்களுக்கு என்ன தோணும்? இப்போ காங்கிரஸ் வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு என்ன தோணும்? மம்தா பானர்ஜி பிரச்சனை இல்லைப்பா, 40 சீட்டு தான். அங்கே இவர் கெஜ்ரிவால் கூட பிரச்சனை இல்லைப்பா, கம்மியான சீட்டு, அங்கே காங்கிரஸ் வலிமையாக இருக்குதுப்பா. காங்கிரஸ் வலிமை இல்லாத இடம் அது. இன்னும் கூட சேர்ந்துன்னா காங்கிரஸ் இருக்கிறது ரொம்ப நல்லது. எல்லாரும் ஒரு புரிஞ்சுக்கிறதுக்கு சொல்கிறோம். மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜி ஆளுமையாக இருக்கிறார், அங்கே காங்கிரஸ் தெய்வம் மம்தா பானர்ஜிக்கு தேவையில்லை. ஆனால் யூபியில் அப்படி இல்லை. எல்லாரும் நினைக்கிறாங்க யூபியில் காங்கிரஸ் ஒன்றுமே இல்லைன்னு. ஒன்றுமே இல்லாமையா ராபரியில் வந்து தொடர்ந்து சோனியா காந்தி ஜெயிக்கிறாங்க. தொடர்ந்து எப்படி நம்ம ராஜீவ் காந்தி, இந்திரா காந்தி, ஏன்னா பாரம்பரியமான இடம் அது. அந்த 2 தொகுதி அமேதி, ராபரேலி. ஒரு தடவை அவர் அமேதியில் தோத்ததுங்கிறதுக்காக மொத்த செல்வாக்கும் இழந்துருச்சு அப்படின்னு சொல்கிறத நம்ம ஏற்றுக்க மாட்டாங்க, யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. இங்கே கூட ஜெயலலிதாமா தோத்தாங்க, அடுத்து இவங்க ஆட்சியை பிடிக்கல, ஜெயலலிதாமாவே தோத்தாங்க பர்கூரில். ஏன் இதை சொல்கிறோம்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில களம் காங்கிரஸ் அப்படின்னு இருந்தால் தாங்க இஸ்லாமியர்கள் வாக்கு, இஸ்லாமியர் கிறிஸ்தியர் வாக்குகள் மொத்தமாக விழும், தலித்து வாக்குகள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவ்வளவு நாள் இல்லாமல் காலையில் பிரியங்கா காந்தி பேசினதே ஒரு சூப்பர் மூவாக தான் பார்க்குறோம். பிரியங்கா காந்தியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், எப்படியும் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அவர் ராபரேலியில் போட்டியிட போகிறார்.
ஏற்கனவே அரசியல் புரசலாக வந்த செய்தி என்னன்னா, அகிலேஷ் யாதவ் விட்டுட்டு போயிட போகிறாரு, ஒன்றுமே இல்லாமல் தான் காங்கிரஸ் நிற்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஒருவேளை அகிலேஷ் யாதவ் கூட கூட்டணி இல்லைன்னா நம்மளே சொல்லியிருப்போம், என்னங்க சரியில்லையே அது. ஏன்னா 80 தொகுதிகள், அங்கே போய் யார் யார் பிரச்சாரம் பண்ண போகிறா? சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, மம்தா பானர்ஜி, கெஜ்ரிவால், சரத்பவார், உத்தவ் தாக்கரே, இங்கே இருக்கக்கூடிய ஸ்டாலின், இப்படி இவர் நம்ம அகிலேஷ் யாதவ் சொல்ல முடியல, அகிலேஷ் யாதவ், இப்படி இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய எல்லா கட்சி தலைவரும் அங்கே போய் பாருங்கள், ஒரு மோசமான பிரைம் மினிஸ்டராக இருக்கார், இவர் வரவே கூடாது, எங்கெங்கே ஸ்டேட்டில் இந்த மாதிரி நிலைமை உங்கள் ஸ்டேட்டில் மோசமாகுது அப்படின்னு சொன்னால் மொத்தமாக அந்த இருக்க மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். இவர் நேருவையே திட்டுறாரு, இந்திரா காந்தியை திட்டுறாரு. ஏன்னா இந்திரா காந்தி மீதும் நேரு அவர்கள் மீதும் மிகுந்த அபிமானம் உள்ளவர்கள் உத்தரப்பிரதேச மக்கள். ஆனால் நேரு அவர்களுடைய குடும்பத்துக்காக தான் தொடர்ந்து வாக்களிக்கிறாங்க. எல்லாரும் இங்கே சொல்கிறாங்கல்ல, 2 தடவை வந்துட்டா 3வது தடவை வர முடியாதுன்னு. எப்படி தொடர்ந்து அங்கே வந்து இந்திரா காந்தி ஜெயித்தாங்க, தொடர்ந்து எப்படி அங்கே ராஜீவ் காந்தி ஜெயித்தாங்க, அதுக்கப்புறம் எப்படி அவங்க மனைவி சோனியா காந்தி ஜெயித்தாங்க? ஏன்னா அவங்க குடும்பத்துக்கு எழுதி கொடுத்தாங்க, எப்படி ஜெயித்தாங்க? அதனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இன்னும் காங்கிரஸ் மேலே அனுதாபம் இருக்குது, பாசம் இருக்குது. இவங்க போய் வேலை செய்யலை, உள்ள இருக்க காங்கிரஸ்காரங்க வேலை செய்யலை, அப்படியே மிதப்பாக இருந்துட்டாங்க. நரசிம்மராவ் ஆட்சி காலத்தெல்லாம் வேலையே செய்யலை. நீங்கள் புள்ளி வரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா வேக வேகமாக வளர்ந்தது நரசிம்மராவ் காலத்தில் தான். அதுக்கப்புறம் சீதாராம் கேசரி இருந்தார், அவர் இருக்க காலத்துலையும் காங்கிரஸ் படுத்துருச்சு. அப்போ தான் பிஜேபிக்காரன் அந்த என்ட்ரா காந்தி டக்குன்னு வேலை பார்த்துருக்காங்க. ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறோம்னா, யூபியில் இன்னைக்கு 3 சீட்டு 2 சீட்டுன்னு கொடுக்கும்போது இப்போ அகிலேஷ் யாதவ் காலையில் பிரியங்கா காந்தி என்கிட்ட பேசினாங்க, நாங்கள் தேர்தல் கூட்டணி உடன்பாடு ஏற்பட்டு விட்டது, ப்ரெஸ் மீட் வச்சு அறிவிக்க போகிறோம். இதை ஏன் இப்போ சொல்கிறாருன்னா அதான் எல்லாத்துக்கும் முக்கியத்துவம். ஏங்க இவ்வளோ வேகமாக ஏன் சொல்கிறாருன்னா, நம்ம ஏற்கனவே சொன்னோம், தவறுங்க, ராகுல் காந்தி காங்கிரஸ் பண்ணுறதும் தவறு, அகிலேஷ் யாதவ் பண்ணுறதும் தவறு. சரியோ தப்போ சீக்கிரம் கூட்டணி முடிச்சுட்டு யாத்திரையில் போகணுங்க. இன்றைக்கி ஸ்மிருதி இரானி கூட்டத்தை காட்டுறாங்களே, ராகுல் காந்தி கூட்டம் கூடுச்சு, இதே அகிலேஷ் வந்திருந்தாருன்னா எந்த அளவுக்கு கூட்டம் கூடும்? ஏன்னா அடுத்து ராகுல் காந்தி போகிற தொகுதியெலாம் பார்த்தீங்கன்னா சமாஜ்வாதியோடைய கோட்டை எல்லா இடமும். அங்கே காங்கிரஸும் அகிலேஷ் யாதவும் சேர்ந்து மோசமான கட்சி பிஜேபின்னா அதோட இம்பேக்டே வேறு. இது நடக்காமல் இருக்கும்போது தான் காலையில் பிரியங்கா காந்தி பேசி சீக்கிரம் வந்து கூட்டணி இன்றைக்கி உறுதியாயிடுச்சு, இன்னொரு 7 நாள் 8 நாள் இருக்குது. எல்லா நாளும் அகிலேஷ் யாதவ் போனார்னா அதோட இம்பேக்ட் எப்படி இருக்கும்? இதில் வந்து இவங்களுடைய தொகுதியும் வருது, அகிலேஷ் யாதவ் மனைவி தொகுதியும் வருது, டிம்பிள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இந்த அறிவிப்பு இப்போ இந்தியா முழுக்க உற்று நோக்கக்கூடிய ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு அகிலேஷ் யாதவ் கூட்டணியை உறுதி செய்துட்டார். இந்தியா கூட்டணியில் முதல் கூட்டணி உறுதி செய்யப்பட்டு விட்டது. அதுவும் பெரிய தொகுதி, இந்தியாவிலேயே பெரிய மாநிலமான உத்தரப்பிரதேசத்தில் 80 தொகுதிகளுக்கான ஒரு கூட்டணி இன்றைக்கி முடிவாக இருக்குங்கிறது இந்தியா கூட்டணிக்கே ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி. பரவாயில்லப்பா, ஒரு பெரிய ஒரு டென்ஷன் போச்சு, வந்துருச்சு. இப்போ அடுத்து என்ன, ஏகப்பட்ட வேலைகள் பண்ண வேண்டியிருக்குது. இது ஒரு பக்கம் நான் பண்ண போக இவர்களுக்கு ஒரு நல்லது. இவர் இன்றைக்கி தான் கூட்டணியை இப்போ தான் பேசிகிட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அறிவிக்கிறார், ப்ரெஸ் மீட்லாம் வச்சு அறிவிப்பார். இப்போ பார்த்தா ஹரியானா, பஞ்சாப் இந்த ரெண்டில் வந்து விவசாயிகள் போராட்டம். இப்போ வந்து யூபிலையும் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது டிராக்டரோட வந்து ஆஃபீஸ்க்குள்ளே உட்காந்துட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஆஃபீஸில் விவசாயிகள். ஒரே நேரத்தில் அகிலேஷ் யாதவ் யூபியில் கூட்டணியை உறுதி செய்கிறார், இன்னொரு பக்கம் யூபியில் விவசாயிகள் போராட்டம், இன்னொரு பக்கம் ராகுல் காந்தி யாத்திரை. இந்த மூன்று விஷயங்களும் இன்னைக்கு தேசிய அரசியல் பரபரப்பை கூட்டியிருக்கிறது. முழுக்க முழுக்க யூபியை மையம் வைத்தே. அப்போ நீங்கள் ஒரு விஷயம் யோசிக்கணும், இது இந்த இந்தியா கூட்டணி செயல்பட்டு கொண்டிருக்கிறது, கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கிறதுங்கிறது இதை சொல்லலாம். இன்னொன்றும் நேற்று சசிகலா ஐயா சொன்னது, இல்லைங்க கூட்டணி பேசிகிட்டு இருக்கோம், டெல்லியிலையும் பஞ்சாப்லேயும் நாங்கள் ஆம் ஆத்மிகிட்ட என்ன பண்ணலாம், தனியாக நிற்கலாமாங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஏற்கனவே சரத்பவார், உத்தவ் தாக்கரே இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவர் யாத்திரையை ஆரம்பிச்சிட்டார், யார், தேஜஸ்வி. அதுக்கு கட்டுங்கடங்காத இருக்கும், அதுக்கே ஒரு தனியாக வீடியோ போடலாம். இன்றைக்கி எங்கள் பீகாரை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க அதாவது நிதிஷ்குமாருக்கு எதிராக இப்படி மாறி போயிட்டாருங்கன்னா நிதிஷ்குமார் பிஜேபியை விரட்டுவதற்கு மக்கள் தயாராகிட்டாங்க. இந்த யாத்திரை முதல் நாள் நேற்று இந்த பூஜை பண்ணிட்டு போனார் பாருங்க, அடுத்த நாளே அவருக்கு திரண்ட கூட்டத்தை பார்த்து மிரண்டாங்க. ஏற்கனவே 2 நாளைக்கு முன்னாடி ஹைதராபாத்தில் நம்ம இவர் ஆந்திராவில் 12 லட்சம் மக்கள் கூடின கூட்டம் இன்றைக்கி கிண்ண சாதனை படைச்சிருக்குது. யார், நம்ம ஆந்திரா முதலமைச்சர் ஜெகன்மோகன். அதே போல் தேஜஸ்வி யாதவ் கூட்டம், யாதவர்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தேஜஸ்வி யாதவ் பிஜேபி மோசம், யாதவர்களின் தலைவராக இருக்கக்கூடிய பீகாரை சேர்ந்த ஒருத்தர் சொல்றார். அங்கே அகிலேஷ் யாதவ் யாதவர்களின் தலைவராக இருக்கக்கூடியவர் சொல்லும்போது ஒட்டுமொத்த யாதவர் வாக்குகள் முழுக்க முழுக்க இன்னைக்கு வந்து ஒரே கன்சல்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த வேற ஓபிசி மேட்ரு பெருசாக கிளப்பியாச்சு. இது தொடர்ந்து நம்ம காலைல சொன்னோம், காலையிலே நீங்களே பாருங்கள், ஒவ்வொரு நாளும் ஒரு விஷயம். இவங்க எல்லாம் என்ன நினச்சாங்கன்னா, ராகுல் காந்தி 11 நாள் அங்கே இருக்கும்போது கூட்டணி முடிவாயிடக்கூடாது. ஏன்னா ராகுல் காந்தி தனியாக தான் போகணும், தனியாக தான் வரணும், ஒரு கூட்டணி கட்சியும் கூட போகக்கூடாது. அகிலேஷ் யாதவ் கூட போகிறதுனால ஒட்டுமொத்த யூபியுடைய கவனம் இங்கே திரும்பும். ராகுல் காந்தியை விட அங்கே இருக்கக்கூடிய மண்ணின் மைந்தர் போனார்னா அது வேற மாதிரி. நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, இங்கே ராகுல் காந்தி வந்து கன்னியாகுமரியில் கொடிய சிஎம் திறந்து வைக்கிறார் ஸ்டாலின்னா, ஸ்டாலின் போகிறதுனால திமுக காரங்க வருவாங்கல்ல. இப்போ அகிலேஷ் யாதவ் போனால் கட்சிக்காரங்க வந்துருவாங்கல்ல, ஏகப்பட்ட பேர் இருப்பாங்கல்ல அவங்க ஆளுங்க. ஏன்னா இன்றைக்கி யோகியா அகிலேஷா அதானே மார்க்கே அங்கே ஓடிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலை அகிலேஷ் இறங்கி வந்து யோகியை ராகுலை வச்சுட்டு திட்டினார்னா இன்னும் எஃபெக்ட். இதை உணர்ந்து தான் உண்மையிலேயே சொல்கிறோம், பாராட்டுறோம் அகிலேஷ் யாதவுடைய இந்த அறிவிப்பு. இதில் பிரியங்கா காந்தியோடைய பங்கு எல்லாரும் சொன்னாங்கல்ல, ஒழுங்காக இருந்த பிரியங்கா காந்தி அமைதியாக வீட்டில் இருந்திருப்பாங்களா, தேவையில்லாமல் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, என்னுடைய அம்மாவையும் எங்கள் அப்பாவையும் எங்கள் குடும்பத்தையும் மோசமாக கலங்கப்படுத்திட்டீங்க, எங்கள் வீட்டில் என் சகோதரருக்கு பதவியை பறித்து அதுக்கப்புறம் அவர் வீட்டை காலி பண்ண வச்சு பெரிய விஷயத்தை பண்ணிட்டீங்க. இப்போ இதில் காமெடி என்னென்னா, அவங்க மேலே இப்போ ஏற்கனவே ஒரு இடி வழக்கு வந்துருச்சு. ஏற்கனவே இருந்த வழக்கு தூசு தட்டுறாங்களாம். அவங்க வதேரா அவர்களுடைய இடி வழக்கில் இவங்க பெரிய சார்ஜ் ஷீட்டில் போட்டாங்க. ஏற்கனவே கமல்நாத் அவர்களும் பிரியங்கா காந்தி மேலே 2 பேர் மேலேயும் சார்ஜ் ஷீட் போட்டாங்க அந்த தேர்தல் பிரச்சனையில். இப்போ ஏற்கனவே இடி என்ன பண்ணுவாங்க? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரியங்கா காந்தி அகிலேஷோட பேசிட்டாங்களா? இப்போ என்ன நடக்கும்? பிரியங்கா காந்தி மேலே அடுத்து இடி வந்து சொல்ல முடியாது. நாளைக்கு நாளான்னைக்கு கூட சோதனை சம்மன் அனுப்பலாம். அதான் நான் சொல்கிறேன்னு, இந்த மாதிரி அனுப்புனா உண்மையிலேயே சொல்கிறோம் காங்கிரஸுக்கு நன்மை பயக்கும். ஏன்னா பிரியங்கா காந்தி நீங்கள் தேவையில்லாமல் சீண்டிங்கன்னா இன்னும் பிரச்சனை தான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போது தேசிய அரசியலில் பரபரப்பாக இருக்கக்கூடிய செய்தி, நாளைக்கு அவர் எங்கே கலந்து கொள்ள போகிறார், எப்போ கலந்துக்க போகிறார்? இப்போ என்ன சிக்கல்னா, நாளைக்கு சாதாரணமாக நம்ம ராகுல் காந்தி பிரச்சாரம், அந்த யாத்திரை. இப்போ அகிலேஷ் யாதவும் சேர்றதுனால எவ்வளவு கூட்டம் கூடும், இன்னும் ரிப்போர்ட்டர்கள் அங்கே போய் குவிவாங்க, ஏகப்பட்ட விஷயங்கள். ஒரு பக்கம் விவசாயிகள் பிரச்சனை போராட்டம் மத்திய அரசுக்கு எதிராக, இன்னொரு பக்கம் அகிலேஷும் ராகுல் இவங்கெல்லாம் கைகோத்து நிற்கிற மாதிரி இருந்தால் ஒட்டுமொத்த இந்தியாவில் பரவாயில்லப்பா, இந்தியா கூட்டணி ஒன்றாக இணைக்கிறதுங்கிற ஒரு பெரிய மூவை இது கொடுக்கறது அப்படிங்கிறதுல ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஒரே விஷயந்தான் நம்மை பொறுத்தல வரக்கூடிய செய்திகள் எல்லாம் பார்த்துட்டே இருப்பீங்க. பிஜேக்கு அடிமேல் அடி விழக்கூடிய செய்திகள். இவங்கெல்லாம் நினச்சது ஒன்று, நடந்தது ஒன்று. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் அந்த தேர்தல் பத்திரமான விஷயங்கள் மார்ச் வரப்போகுது. அப்போ பெரிய ரகளையே இருக்க போகுது. இப்போ யூபியில் முடிச்சிட்டாங்க. அடுத்து பெருசு என்ன? பீகார். பீகார் ஏற்கனவே சொல்லிட்டார் தேஜஸ்வி யாதவ், நிதிஷ்குமார் இருந்தால் கூட கொஞ்சம் கம்மியாக சீட் கொடுக்கலான் இருந்தோம், பிரச்சனை இல்லை எங்களுக்கும் காங்கிரஸுக்கும் சொல்லிட்டார். 2. மகாராஷ்டிரா சொல்லவே வேணாம், சரத்பவார், உத்தவ் தாக்கரே, காங்கிரஸ் ஒன்றா தான் நிற்க போகுது. நமக்கு தெரிஞ்சு இங்கேயும் வந்து ஸ்டாலின். அதுக்கப்புறம் தெலுங்கானா பிரச்சனை இல்லை. என்ன ஒன்று, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், டெல்லி, பஞ்சாப், குஜராத், இதில் கெஜ்ரிவாலோட ஒரு விஷயம் வரணும். ஏற்கனவே கெஜ்ரிவாலை நீங்கள் சீண்டி விட்டு அவரை பிரச்சனை பண்ணி இப்போ அவரும் ஒரு ஃபார்முக்கு வந்துட்டார் உங்களை எதுக்கிறதுல. ஏன் கெஜ்ரிவால் குஜராத்லேயும் மத்திய பிரதேசத்துலேயும் ராஜஸ்தான்லேயும் ஏன் பிஜேபிக்கு காங்கிரஸுக்கு ஆதரவு தரக்கூடாது, ஏன் யூபியில் போய் பேச மாட்டார்னு நினச்சி அவர் தான் சொல்லிட்டாரே, நீங்கள் விலைக்கு வாங்குறீங்கன்னு சொல்லிட்டு. உங்கள் காங்கிரஸை விட உங்கள் மேலே அவர் தான் ரொம்ப காண்டில் இருக்கார். இப்போ கூட சொல்லிட்டாரு, அதாவது இப்படி ஒரு மோசமான கட்சியே இல்லை, அது என்னது பணத்தை கொடுத்து அதிகாரத்தை வாங்குகிறார்கள்ங்கிற அளவுக்கு இன்றைக்கி சண்டிகர் மேட்டரில் சொல்லிட்டார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தொடர்ந்து இவர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் பார்க்கும்போது நீங்கள் வந்து 1 1 2 தாங்க. நீங்கள் 1 1 3ன்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது நீங்கள் கருத்து கணிப்பு வேணால் சொல்லிக்கலாம். தொடர்ந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். மெதுவாக நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த மனநிலை மாறுறது தெரியும். இது தெரியாமல் பிஜேபி வளர்ந்து விட்டது, மோடி பெரிய ஆளாயிட்டார், மோடி ஏற்று யாருமே இல்லை அப்படின்னு இவங்களே ஒரு கருத்து கணிப்பு போட்டு, கருத்து கணிப்பு ஏற்கனவே நடந்து நிறையா பார்த்தோம், என்ன ஆயிடுச்சுன்னு 5 மாநில கருத்து கணிப்பு என்ன ஆச்சுங்கிறத பார்த்தோம். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை ஒரு விஷயம் தான் நமக்கு, அகிலேஷ் யாதவ் இந்த கூட்டணி முடிவானதே காங்கிரஸ் தொண்டர்களுக்கு பெரிய விஷயம். காங்கிரஸ் மட்டும் இல்லை, இந்தியா கூட்டணியில் இருக்கவங்களுக்கே பெரிய விஷயம். நிறைய இடத்துல அது பட்டாசு வெடிச்சு தான் கொண்டாடணும். இது நல்ல மூவாக தான் நம்ம பார்க்குறோம். ராகுல் காந்திக்கு நாளையிலிருந்து அவர் பேசக்கூடிய பேச்சு இன்னும் அதிகமாக யூபி மட்டும் இல்லாமல் எல்லா இடத்துலையும் போகிறது வந்து நிதர்சனம். நம்மை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.